ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு, அதாவது எங்கள் வீட்டுக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் எப்படி காடு பாருங்கள். இது வந்து ஷார்ட்கட்டு, நாங்கள் வந்து ஷார்ட்கட்டில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? பேக் கேமராவில்.
வாங்க இது.
இங்கே பாருங்கள் எப்படி ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக காடு. போங்க போங்க.
இறங்குவா, இறங்கி தானே.
ஃபுல்லாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து காடு. ஷார்ட்கட்டில் வந்து போயிட்டுருக்கோம். சாயங்கால டைமில் வந்துன்னா செம்ம கிளைமேட்டாக இருக்கும். நிறைய டைம் நாங்கள் வந்து சாயங்கால டைமில் வந்து இங்கெல்லாம் விளையாடிட்டுனா சும்மா அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா எங்கள் வீடு வந்துடும். இது வந்து ஷார்ட்கட், ஒரு கால் மணி நேரத்துலேயே போயிடலாம். சுற்றிட்டு வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்காக தான் போயிட்டாங்க. என்னை மட்டும் இறக்கி விட்டுட்டு நடக்க வச்சுட்டு இவ்வளோ தூரம் நான் பாருங்கள், இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டுருக்கேன். இவங்க மட்டும் ஜம்முன்னு உட்காந்துட்ருக்கீங்க. இங்கே சாயங்காலம் வரலாம். இங்கே என்ன வெயிலாக இருக்குது இப்போது. சாயங்காலம் வந்தால் செம்மையாக இருக்கும். மொட்டை வெயிலாக இருக்குது வேறு, வெயில் காலம் வேறு.